வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 12. மனதுக்கு இனியானை பாட மகளே எழுந்திரு. கனைத்து இளங்கன்றெருமை கற்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாலும் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோ எம்பாவாய். கண்ணனது அருமை தோழன் ஒருவனது தங்கை இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள். கன்றை பிரிந்த எருமை தன் கன்றை நினைத்து கனைத்து அந்த நினைப்பால் தனது காம்புகளிலிருந்து விடாது பால் பொழிவதால் வீடெல்லாம் பால் வெள்ளமிட்டு சேராகி கிடக்கிற வீட்டின் தலைவனான பெரும் செல்வத்தை பெற்று இருப்பவனது தங்கையே, முன்பு பெரும் கோபத்தால் தென்னிலங்கை மன்னனை ராவணனை அழித்தொழித்து மனதிற்கு இனியவனான ராமபிரானை புகழ்ந்து மார்கழி மாத பனி தலையில் விழுந்து கொண்டு இருக்க நாங்கள் உன் வீட்டு வாசலில் கீர்த்தனை செய்வதை கேட்டும் நீ உறங்கலாமா? கதவை தெற, பொழுது விடிந்து இன்னும் நீ உறங்குவது எல்லா வீட்டாருக்கும் தெரிந்து விட்டது. இனியாவது எழுந்திரு, என்ன இது பெரிய உறக்கம்? உன் பாடலில் சொன்னது போன்றே பசுவாயினும் எருமையாயினும் கேடு இல்லை, இளையவைதான். கண்ணன் கைப்பட்ட காரணத்தினால் கன்று பாலின்றி என்ன பாடு வருகிறதோ தாய் எருமை நினைத்து அந்த நினைப்பாலேயே கணக்கிறது, நினைப்பை பால் சொரிய வைக்கிறது. எம்பெருமானின் உயிர்கள் என்ன பாடுபடுகிறார்களோ என்று இரக்கம் கொள்வது. அதே போல தாயிடம் உள்ள பாசம் மனித குலத்தை விட மேம்பட்ட இந்த குணம் பால் சுரக்கும் கறவை இனங்கள் அனைத்திற்கும் உண்டு. மழை பெய்ய மேகவாது கடலில் இருந்து நீரை எடுக்க வேண்டும். எருமை பசுவிற்கு நினைச்சாலே போதும் பால் சுரப்பதற்கு. இப்படி பால் கறப்பாரின்றி நினைப்பாலே பால் சுரந்து பெருகுவதால் வெள்ளமிட்டு வீடெல்லாம் பால் சேராகி விடுகிறது. அத்தனை வளமை அந்த வீட்டில், அந்த ஊரில். நற்செல்வன் நங்காய் என்று அழைக்கிறார்கள். செல்வத்திற்கு மாடு என்று ஒரு பெயர். கால்நடைகளை கணக்கிட்டு செல்வத்தை கணக்கிட்ட காலம் அது. அது 3 திறம், பசு, எருமை, ஆடு. எவருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களே அந்த ஊரில் செல்வந்தர்கள். அத்துடன் இந்த வீட்டின் தலைவன் கண்ணனின் தோழன் ராகவனுக்கு இளைய பெருமாள் போல. கண்ணனுக்கு இவன் கைங்கரியம் செய்பவன், தொண்டு செய்யலாமே. ஆன்மீகத்தில் பெறுதற்கரிய செல்வம் இந்த பெருமிதம்தான். அவனது தங்கை தோழியர் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். இங்கு ஒரு அழகான குறிப்பு. இத்தொடர் திருப்பாவை பாடிய ஆண்டாளையே நினைவூட்டும் ஒத்த அழகான தொடர். தனது மனம், வாக்கு, உடலால் திருமால் நெறிக்கும் பெரும் தொண்டாற்றியவள் ராமானுஜர். ஆண்டாளுக்கு மிகவும் பிற்பட்ட காலத்தில் அவதரித்தார். ஆனால் ஆன்மீக உலகம் இவரை ஆண்டாளின் தமையனாராக போற்றி மகிழ்கிறது. வெளியே இந்த பெண்கள் மார்கழி குளிரிலே வந்துள்ளார்கள். பனி பெய்து கொண்டிருக்கிறது. அதையும் பொருட்படுத்தாது உன் வாசற்படியிலே வந்து நிற்கிறோம். உள்ளே அழைத்து பனி வாடையிலிருந்து நீங்க எங்களை அழைக்கவில்லை. மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், உள்ளத்துணியில் கண்ணனை நினைத்து மால் வெள்ளம். மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். பணியில் நிற்பது மட்டுமல்ல, எம்பெருமானது பெயர்களையும் அவனது புகழையும் பாடுகிறோம். உன் காதில் விழவில்லையா? ராமாயணத்தை பாடுகிறோம். மிகுந்த கோபத்தால் முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெரும் தவம் பெற்றிருந்த தென்னிலங்கை மன்னவனான ராவணனை அழித்தொழித்த ராமனின் பெருமையை மனதிற்கு இனியவனான அவனது புகழை பாடுகிறோம். கண்ணனிடம் அளவற்ற பக்தி உள்ளவள் உறங்குபவள். கண்ணன் ஊரில் ராமனை பற்றி யார் பாடுவது என்று துணுக்குற்றாவது அவள் எழுந்து விடுவாள் என்று எதிர்பார்த்து பாடுகிறார்கள் தோழியர்கள். தாயையும் தந்தையையும் பிரிந்தவன் என்ற கோபம் இந்த கண்ணன் இருக்கிறானே, அவன் கண்ணுக்குத்தான் அழகன். பெண்களின் பிரிவாற்றமை துயர் தந்து வாட்டுவதில் மகிழ்ச்சி அடைபவன். ராமன் அப்படி அல்ல. Sita யை பிரிந்து ஒரு கணமும் வாழ முடியவில்லை என்று கூறியவன். மனதிற்கு இனிமையான அவன் சரிதம் பாடுகிறோம். ராமனுக்கு மனதுக்கு இனியான் என்ற அடைமொழி ஆண்டாளால் தரப்படுகிறது. தந்தை தசரதற்கு அவனிடத்தில் உயிர். கோசலை ஏன் கைகேயி கூட அவனிடத்தில் மிகுந்த பாசம் கொண்டவள். அயோத்தி மக்களோ உண்ணும் நீரிலும் உயிரிலும் அவனை நினைத்து உவகை கொள்பவர்கள். விஸ்வாமித்திரர் மற்றும் தண்டக முனிவர்கள் அனைவரையும் காத்தவன் கவர்ந்தவன். அவன் ஏழை, ஏதலன், கீழ்மான் என்று பாராது குகனோடு நட்பு கொண்டவன். உன் பகைவர் என் பகைவர் என்று வானரன் சுக்ரீவன் மற்றும் அடைக்கலம் புகுந்த வீடணன் அனைவருக்கும் மனதுக்கினியான். பறவையான ஜடாயு அவன் பொருட்டு உயிர் விட்டது. அவனுக்கு சேவை செய்வதே வாழ்வின் குறிக்கோளாக கொண்டவன் Hanuman. லக்குவணன் அவனை கனவும் பிரியமாட்டான். பரதனுக்கோ அவன் தந்தையிலும் மேம்பட்டவன். அவனது அம்பால் அடிபட்ட வாலி ஓவியத்தில் எழுத ஒண்ணாத உருவத்தால் என்று அவனது வடிவழகில் ஈடுபட்டான். மூக்கறுபட்ட ராவணன் தங்கை சூழ்நிலை மறந்து இவனது பேரழகை பற்றி ராவனிடம் பேசினாள். அவன் மனத்தில் பகமை இல்லை. அன்புடன் வார்த்த கிளிக்கு யார் பெயர் வைப்பது என்று கேட்ட Sita க்கு மாசரு கேகையன் மகளான அன்னை கைகேயின் பெயரை சொன்ன மனம் அவனுடையது. ஒரு ராமாயணம் சொல்லியும் நீ எழுந்திருக்கவில்லை, இது என்ன பேய் தூக்கம்? அடுத்து ஒரு பானத்தை உபயோகிக்கிறார்கள். இதோ பார்த்தாயா, பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டு பெண்கள் எல்லாம் எழுந்து விட்டார்கள். நாங்கள் நிற்பது அழைப்பது நீ தூங்குவது எல்லா வீட்டாருக்கும் தெரிந்து விட்டது. தூங்கு மூஞ்சி என்று பரியாசம் செய்வார்கள். எழுந்து வா. இங்கு அனைத்து இல்லத்தாரும் அறிந்த எல்லா நிலைகளையும் எம்பெருமானின் கைங்கரியத்திலேயே நோக்கமாக இருந்த பொய்கை ஆழ்வாரை ஒத்து ஒரு பக்தி பெண் இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள். குறித்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.